ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my channel Shanthisandal Vlogs. எங்கள் வீட்டில் நான் உருண்டை குழம்பு எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் இந்த உருண்டை குழம்புக்கும் எனக்குமான கனெக்ஷனும் இருக்குது. அதை பற்றின விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னுட்டு ஆசைப்பட்றேன். இது கொஞ்சம் கடினமான குழம்பு தாங்க வைக்கிறது. ஆனால் ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டான இந்த உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் ஒன்றரை சுண்டு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு, கடையில் வாங்கின துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்குவோம். அதற்கு தேவையான பொருள் பாருங்கள். இது உருண்டைக்கு தேவையான பொருட்கள் நான் இப்போ காமிக்கிறது. ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஐம்பது பொட்டுக்கடலை, ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ரெண்டு அன்னாசி மொட்டு, பூவு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, அப்புறம் உப்பு. இதில் பாதி மட்டும்தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து மித்ததெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைக்கணும். இது தாளிக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் பாருங்களேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் கூடவே கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை சுண்டுக்கு அஞ்சு முழு பூண்டு உரிச்சு வச்சுக்கணுங்க. இப்போ பருப்பை சுத்தமாக கழுவி எடுத்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த உருண்டை குழம்பு வைக்கும்போது நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் எங்கள் வீட்டில் இங்கே வைக்கும் போது எங்கள் அத்தையும் எங்கள் நாத்தனாரும் தான் வைப்பாங்க. எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. இது என்னடா உருண்டை குழம்பு நம்ம வீட்டிலலாம் வேற மாதிரி வைப்போம், இங்கே வேற மாதிரி வைக்கிறாங்களே அப்படின்னு நான் ரொம்ப பிரமிச்சு போய் பார்த்தேன் இந்த குழம்ப. ஆனால் ரொம்ப கடினமாக இருந்தது மாதிரி இருந்துச்சு எனக்கு அப்போ. இப்போ பாருங்களேன், பேனை வச்சு ஆயில் விட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா உருண்டை ஆக்கி அப்படின்னுட்டு மசாலா ஜாமான்கள், அதை ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு பொரித்து கறியை விட்டுறாமல் எடுத்துக்கோங்க. கிராம்பு கிராம்பு வந்து இந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா வெடிக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா அந்த நுனி இருக்குது பாருங்களா, கா கிராம்போட நுனி பாகத்தை கொஞ்சம் கையால் நசுக்கி விட்டு பொரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெடிக்காது, மூஞ்சில எல்லாம் தெரிக்காது. ஸோ அதை ந நசுக்கி விட்டு போட்டு பொரிச்சுக்கோங்க. இப்படி வந்து இந்த உருண்டை குழம்பு வந்து எங்கள் அத்தையும் எங்கள் நாத்தனாரும் வந்து செய்யும்போது அது மாசத்துல ஒரு வாட்டி தான் செய்வாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் செய்வாங்க. எனக்கு அதை கற்றுக்கிறதுக்கே எனக்கு வரவே இல்லை. என்னென்னவோ பண்ணுறாங்க பொரிக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அதை கற்றுக்கவே இல்லை அந்த உருண்டை குழம்ப. அது மட்டும் இல்லாமல் இது அடிக்கடி செய்யவும் மாட்டாங்க. இது மா மாசத்துல ஒரு ரெண்டு தடவை இல்லை ஒரு தடவை தான் வைப்பாங்க அந்த குழம்பு. ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. எல்லார் வீட்லேயும் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறாங்களோ அது மாதிரி எங்கள் வீட்டில் இந்த உருண்டை குழம்பு. இதை சமைச்சா தெருவுக்கே மணக்கும், அந்த அளவுக்கு ஒரு வாசனையாக டேஸ்டாக உள்ள அந்த குழம்புங்க அது. இப்போ பாருங்களேன், இப்போ அந்த அந்த ஜாமானையெல்லாம் நம்ம வறுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா உள்ள ஜாமான் சோம்பு கசகசாலாம் வறுக்கக்கூடாது, அது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன்.
இது சாதம் வச்சுருக்கேன். சுடுதண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா புளி கொஞ்சம் சீக்கிரமாக கரையணுங்கிறதுக்காக. சாதம் எப்பொழுதுமே வடித்து தாங்க சாப்பிடுவோம், குக்கரில் வைக்க மாட்டேன். அது ரொம்ப ரேர் குக்கரில் வைக்கிறது. ஏதாவது பிரியாணி ஐட்டம்ஸ் அது மாதிரி இருந்தால் அதுவும் ரேர் தான். இப்போ உருண்டைக்கு தேவையான பொருள் பாருங்களேன். சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காய் பத்தையாக இது வந்து குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கேன், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கேன். பூண்டு அந்த பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டை மிக்சியில் அரைக்கும் போது சரியாக மசியாதுங்கிறதுனால கொஞ்சம் இடித்து வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். அதை நான் பின்னாடி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, வறுத்து வச்ச ஜாமானை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். அதோட கூடவே கசகசா, சோம்பு, உப்பு, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே போட்டு மிக்சியில் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. அதோட இந்த நசுக்கி வச்ச பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த ஈரம் வந்து அதில் சாந்துடும். இதை பல்ஸ் மோடில் அப்படியே போட்டுக்கோங்க. பாருங்க, இது மாதிரி இருக்கும். இப்போ இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்களேன், ஒரு பெரிய உருண்டை வந்திருக்குதா? இதில் வந்து முக்கால் பாகம் உருண்டைக்கு போயிடும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம குழம்பு கண்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போல், அது கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். குழம்புக்கு நான் கழனி தண்ணி தான் நான் வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி தான் மேக்ஸிமம் நான் குழம்பு கூட்டுறது. இப்போ உருண்டைக்கு அரைச்சி வச்சதில் துருவி வச்ச தேங்காய், சின்ன வெங்காயத்தை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு கருவேப்பிலையும் சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கணும். இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவில் முக்கால் பாகத்தை உருண்டைக்கு சேர்த்துக்கிறோம். கால்வாசி பாகம் வந்து குழம்புக்கு கடைசியில் கரைச்சி ஊற்றுறதுக்காண்டி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை எடுத்து போட்டுடணும். இந்த மசாலா இது அப்படியே இருக்கட்டும், இது குழம்புக்கு தேவைப்படும். இந்த தேங்காவும் இந்த மசாலாவும் கடைசியில் கரைச்சி குழம்புல ஊற்றணும். இப்போ ஒரு தக்காளி பழத்தை எடுத்து அந்த சாறை மட்டும் கொஞ்சம் லைட்டாக புழிஞ்சு உருண்டைக்கு சேர்த்துக்கிறோம். மிச்சத்தை குழம்புல சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் உருண்டைக்கும் குழம்புக்குமே. மிளகாய்த்தூள் உருண்டைக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்புக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு சின்ன ஸ்பூன் தான் அது. பாருங்களேன். இப்போ இதை உருண்டைக்கு நல்லா பிசைஞ்சு வச்சிடுறோம். பிசைஞ்சு உருட்ட வேண்டியதுதாங்க. இந்த உருண்டை குழம்பு ரொம்ப நாள் வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா. ஒரு ஸ்டேஜில் வந்து அத்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க அவங்க. அந்த ஸ்டேஜில் வந்து அவங்களால செய்ய முடியல. அந்த டயத்தில் வந்து நான் அவங்கள்ட்ட ஒரு ஒரு பொருளாக இது எப்படி அவங்களுக்கு ஞாபகம் மறதி கூட வந்துருச்சு. அப்போ ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு நான் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பண்ணி செஞ்சு கற்றுக்கிட்ட உருண்டை குழம்புங்க இது. ரொம்ப கனெக்ஷன் எனக்கு இந்த உருண்டை குழம்போட. இந்த உருண்டை குழம்பு நெய் எப்பொழுதுமே என்னால் மறக்க முடியாது.
பாருங்களேன், குழம்புக்கு அந்த தக்காளியும் சேர்த்து கரைச்சிக்கிட்டேன். குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஊற்றும் போது திக்னஸ் வந்துடும். உப்பு போட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு, ஏன்னா உருண்டை வந்து உடையக்கூடாது, அதுக்காண்டி தான் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிறோம். தாளிக்க கொடுத்த பொருட்களை போட்டு தாளிச்சுக்கிறோம். கூடவே கடுகு உளுத்தம் பருப்பும் போட்டுக்கிறோம். நல்லா வெடிக்கணும். எப்பொழுதுமே நல்லா வெடித்த பிறகு வெங்காயத்தை சேருங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிங்க. அது வதங்கின பிறகு குழம்ப வந்து தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். தாளித்து ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்பயுமே நான் இந்த குழம்பு வந்து நான் அடிக்கடி வைக்க மாட்டேங்க. மந்த்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ட்வைஸ் இப்படி தான் நான் வைக்கிறது. ஏன்னா அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வைக்க மாட்டேன். இந்த குழம்பு வைக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு நெய் எப்படி ஞாபகத்தில் வருமோ, அவங்க அம்மா ஞாபகம் வருமோ, அது மாதிரி இந்த குழம்பு வைக்கிற டைமெல்லாம் அவங்க அம்மா ஞாபகம், பூண்டு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து எங்கள் அத்தை ஞாபகம் வந்துடும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க செஞ்ச முறைப்படி தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கேன். குழம்பு பாருங்களேன், நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போன பிறகு ஒரு பத்து பத்து உருண்டையாக உள்ள போடணும். எல்லார் வீட்லேயும் வேக வச்சு போடுவாங்க, நாங்கள் வேக வைக்க மாட்டோம், அப்படியே டைரெக்டாகவே உருண்டையை அதில் சேர்த்துருவோம். பத்து உருண்டை வெந்து மேலே அப்படியே கொதிச்சு வரும். அதுக்கப்புறம் அடுத்த பத்து உருண்டை போடணும். அவ்வளோதாங்க. லாஸ்ட்ல உருண்டையெல்லாம் வெந்த பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த கொஞ்சம் மசாலா ஜாமானும் இந்த தேங்காவையும் கலந்து இதில் ஊற்றி இறக்க வேண்டியதுதான். பாருங்களேன், போட்டாச்சு, கொதி வந்துடுச்சு. இந்த உருண்டை குழம்புக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க ரொம்ப அடிமைங்க. ஏன்னா யார் வீட்லையுமே இந்த மாதிரி நிச்சயமாக வச்சே இருக்க மாட்டாங்க. பாருங்க, அந்த கலவையை எடுத்து இதில் ஊற்றிடுறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு. உருண்டையும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். மல்லித்தழையெல்லாம் போடாதீங்க, டேஸ்ட்டு மாறி போயிடும். மல்லித்தழை பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கக்கூடாது. அவ்வளோதான் உருண்டை குழம்பு. நம்ம வேறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா உருண்டை குழம்பு. இவ்வளோ தாங்க உருண்டை குழம்பு. கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட்டு விடவே விடாது. செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கொஞ்சம் அன்பையும் கூடவே கொஞ்சம் அன்பையும் சேர்த்து சமைங்க. எப்படி?